கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூகத்தப்ப நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கக்கூடிய காரியம், இந்த பூமியில பார்த்தீங்கன்னா நம்ம உண்ணுகிற ஒரு எண்பது சதவீதம் உணவு பண்டங்கள் உப்பினால் ருசியேற்றப்படுகிறது. அப்போ உப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது. உப்பு இல்லாத குடும்பமே இருக்காது. உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எதுக்காக உப்பை பற்றி நம்ம இவ்வளோ பேசுகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள், உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? அப்போ நம்ம பூமிக்கு எதுவா இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா உப்பா இருக்கிறோம், பிரயோஜனமா இருக்கிறோம். நம்மாலதான் பூமி ஆம், ருசிகரமாய் மாறிக்கொண்டிருக்கு, ஆனந்தமாய் மாறிக்கொண்டிருக்கு, சந்தோஷமாய் இருக்கு. எல்லா மனிதர்களும் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா காரணம் ஜெபிக்கிற கிறிஸ்தவனாலே. அவன் உப்பை போல எப்படி இருக்கிறாங்க, பிரயோஜனமா இருக்கிறான். அதாவது சாரமற்று போகிறது என்னன்னு கேட்டீங்கன்னா பிரயோஜனம் இல்லாமல் போகிறது. ஜெபம் இல்லை, மற்றவர்களுக்காக வருத்தம் இல்லை, கண்ணீர் இல்லை, ஜெபம் இல்லை, மற்றவர்களுக்கு உதவி செய்யறது இல்லை, எல்லாரோடும் அன்பா இல்லை, யாருக்கும் பிரயோஜனம் இல்லாதவன் சாரமற்று போனவன். அது வெளியே கொட்டப்படும். நாம வெளியே கொட்டப்படுகிற உப்பல்ல, சாரமற்று போனவர்கள் அல்ல, எல்லா உணவுக்கும் ருசியை கொடுக்கக்கூடிய, எல்லா குடும்பத்திலையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய நல்ல உப்பாய் தேவன் நம்மை படைத்திருக்கிறார். நாம நமக்கு மட்டும் பிரயோஜனம் இல்லைங்க, அநேகருக்கு பிரயோஜனம், அநேக குடும்பங்களுக்கு ஆசீர்வாதம். ஒருத்தருக்கு கஷ்டம்னா கிறிஸ்தவன் தான் ஓடி வந்து உதவி செய்வான்னு உலகமே சொல்லணும். அந்த அளவுக்கு நாம தேவனால மகிமை பெற்றிருக்கிறோம், நன்மையை பெற்றிருக்கிறோம், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப அதை நம்ம பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுவோம். எல்லாரும் எல்லாரும் புகழப்படுகிற, எல்லார் வாயும் நம்மை புகழணும். கிறிஸ்தவங்களா அவங்க கிட்ட தப்பு இருக்காது, கிறிஸ்தவங்களா அவங்க பாவம் செய்ய மாட்டாங்க, கிறிஸ்தவங்களா அவங்களால தான் நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம்னு சொல்லும் அளவுக்கு நம்ம வாழுகிறவர் வாழுகிறவர்களா இருக்கணும். நம்முடைய தேவனுக்கு நம்ம மகிமையை சேர்க்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.